குரங்குனாலே அதோட சேட்டை தாங்க நமக்கு அதிகமாக ஞாபகம் வரும். நம்ம ஊரில் அதிகமாக பார்க்கக்கூடிய குரங்குல ஒன்று செம்முக மந்தி, இன்னொன்று கருமந்தி. உலகம் முழுக்க மொத்தம் இரநூத்தி அறுபது வகை குரங்குகள் உண்டு. நம்ம இந்தியாவில் பதினாலு வகை இருக்குது. செம்முக மந்தி, வெள்ளை மந்தின்னு சொல்லக்கூடிய நம்ம ஊர் குரங்கோட உயிரியல் பெயர் Bonnat macaque. இது மனுஷனை போலவே அனைத்துண்ணிங்க. பழங்கள், கொட்டைகள், இலைகள், விதைகள், பூச்சிகள், பறவைகளோட முட்டைகள், பல்லி, வவ்வால் மாதிரியான சின்ன சின்ன விலங்குகளையுமே இது சாப்பிடும். பருவத்துக்கு ஏற்ற மாதிரி இதோட உணவுக்கான மெனுவிலுமே மாற்றம் இருக்கும். சங்க இலக்கியத்தில் குரங்குகளுக்கு கவி, ஊகம், முசு, மந்தி, கடுவன், வானரம் மாதிரியான நிறைய பெயர். இதில் கடுவங்கிறது ஆண் குரங்கையும் மந்திங்கிறது பெண் குரங்கையும் குறிக்கும். சங்க இலக்கியத்தில் குரங்குகளை பற்றி நிறைய பாடல் வரிகள் இருக்குங்க. களவுல ஈடுபடுற பெண் குரங்கு ஒன்று தன்னோட கலைஞ்சு போன தலையோட ஆண் குரங்குக்கு முன்னாடி எப்படி போய் நிற்கிறதுன்னு வெக்கப்பட்டு சொனி நேரை பார்த்து தலைமுடியை சரி பண்ணிக்குமாம். அடுத்தது நிறைய பேருக்கு பிடித்த இந்த பாடல் வரிகள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இந்த குற்றால குறவஞ்சி பாடலை கேட்கும் போதெல்லாம் மனசுல ஒரு இனம் புரியாத உற்சாகம் வந்துடுங்க. குரங்கு சேட்டை உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.